அத்தை, குட் மார்னிங்.
ம், குட் மார்னிங். என்னடி ஒரே நேரத்துல அலாரம் வச்சு எழுந்திரிச்ச மாதிரி வரீங்க?
இல்ல அத்தை, நாங்க ரெண்டு பேரும் நைட்டு ஒரே ரூம்ல தான் தூங்கணும்.
ஒரே ரூம்ல தூங்குனீங்களா? ஏன்?
சித்தப்பா, செந்தில் மாமா, சரவணன் மாமா, Kathir எல்லாரும் மொட்டை மாடியில தூங்குனாங்க. சரி, நான் மட்டும் இருந்தா போர் அடிக்குதேன்னு அக்கா ரூம்ல படுத்து கதை பேசிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே தூங்கிட்டோம். எந்திரிக்க லேட் ஆயிடுச்சு.
அடிப்பாவீங்களா, என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல.
இந்த ஐடியா தோணாம போச்சே. நெக்ஸ்ட் டைம் நாங்க கூப்பிடுறோம் அத்தை, வந்துருங்க.
ம், கண்டிப்பா.
அம்மா, அத்தை, உங்க கோவத்தை பத்தி மாமா ஏதாவது விசாரிச்சாரா?
அத வேற ஏண்டி ஞாபகப்படுத்துற, அவர் கண்டுக்கவே இல்ல. அவங்க இன்னும் தூங்கிட்டு இருக்காங்களா இல்ல எந்திரிச்சிட்டாங்களா?
ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க போல. அவங்களும் எங்களை மாதிரி கதை பேசிட்டு லேட்டா தானே தூங்கிருப்பாங்க.
ஆமா ஆமா,
அத்தை, இன்னைக்கு என்ன அதிசயமா நீங்க மட்டும் கிச்சன்ல நிக்கிறீங்க? மயிலக்கா எங்க இன்னும் ஆளை காணோம்?
தெரியலடி, அவ இன்னும் எந்திரிக்கலன்னு நினைக்கிறேன்.
அவங்க தான் நாலு மணிக்கே எந்திரிச்சிருவாங்களே.
அதாண்டி எனக்கும் தெரியல. சரி, நீங்க ரெண்டு பேரும் கோலம் போடுங்க, நான் போய் அவளை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
மயிலு, மயிலு, மயிலு,
அ- அ- அத்தை, அ- நேரம் ஆயிடுச்சா?
ஏய் உட்காரு.
ஐயோ, இம்புட்டு நேரம் ஆச்சா?
ஆமா, உன் கண்ணு ஏன் செவந்து போயிருக்கு?
ஒரே தலைவலி அத்தை. நைட்டு லேட்டா தான் படுத்தேன்.
ஐயோ,
நானே கூட சரியா தூங்கல.
ஏமா காஃபி ஏதாவது போட்டு தரவா? ஸ்ட்ராங்கா காஃபி குடிச்சா தலைவலியெல்லாம் சரியாயிடும்.
இல்லத்த, வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கவா?
ஆ, சரிம்மா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஆ, ஏதாவது வேணும்னா கேளு, சரியாம்மா?
ம்.
படுத்துக்கோ. ம், ஏதாவது வேணும்னா சொல்லுமா.
ஆ.
ம், படுத்துக்கோ.